அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி காவேரி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு சத்தமே இல்லாமல் வந்து சக்கரை பொங்கல் சாப்பிட்றாங்க அப்படிங்கிறது தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ப்ரொமோ வந்தது இல்லையா, ப்ரொமோவில் வந்து ப்ரொமோ முக்கியமாக இதை சொல்லணுங்க. ப்ரொமோ நம்பர் 1 இடத்துல இருக்குது, ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஒரு மணி நேரத்தில் வந்து பயங்கரமாக ட்ரெண்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான். அந்தளவுக்கு சூப்பராக மகாநதி ப்ரொமோ இருந்தது, நம்ம டவுட்டே கிடையாது. ஆனால் அந்த ப்ரொமோவில் ஒரு சில விஷயங்களை கவனிச்சிங்களா? காவேரியோட ஸ்மைலு, பண்ண சத்தியமெல்லாம் என்னாச்சு காவேரி அப்படிங்கிற மாதிரி இருந்தது நம்மளோட மைண்ட் வாய்ஸு. அதை செம்மையாக வந்து என்ஜாய் பண்ணார் நம்மளோட விஜய் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் சூப்பருங்க, காவேரி மனசில் விஜய் இருக்கார் அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சு போச்சு. நமக்கு மட்டும் தெரிஞ்சதில்ல, விஜய்க்குமே தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிறதான். யாருங்க இது அப்படின்னா, ஏன் இவங்க இன்னும் ரொம்ப மனைவிங்க அப்படி ஃபன்னு என்ற பொண்டாட்டிங்க அப்படிங்கிறாரு. கோயம்புத்தூர் பாஷை இறக்கி விடுறாருங்க நம்மளோட விஜய். எல்லா பாஷையும் தெரியும், ஆல் டீட்டெயில் I know அப்படிங்கிற மாதிரி சூப்பராக வந்து ஃபன் பண்ணிகிட்டு இருக்காரு. அதில் காவேரியோட ஸ்மைலை பார்க்கும்போது ரொம்ப நாள் கழித்து நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது அப்படிங்கிறது தான். இதே மாதிரி இருங்க காவேரி, எல்லாத்தையுமே சமாளிப்போம் அப்படிங்கிறது தான். எல்லாம் ஃபன் பண்ணுங்க, சந்தோஷமாக இருங்க அப்படிங்கிறத நமக்கு சைட்லேருந்து நம்ம சொல்லணும். ஆனால் ப்ரொமோவில் செம்மையாக இருந்ததுங்க. ப்ரொமோ பற்றி பேசணும் பேசணும்னு நினச்சிட்டே இருந்தேன் நான். ஆனால் ப்ரொமோ பற்றி பேசுகிறத தாண்டி இந்த காவேரியோட ரியாக்ஷனை பற்றி பேசணும் அப்படின்றதான். ஏய் காவேரி, சுட்டி பொண்ணு, குறும்புக்கார பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கள்ளி அப்படின்ற மாதிரி இருந்தது. சக்கரை பொங்கல் சாப்பிட்றீங்களா யாருக்கும் தெரியாமல் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது காவேரியை பார்க்கும்போது. இந்த காவேரியை பார்க்கும்போது சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்குது அப்படிங்கிறது தான். அதை வந்து இடையில பூந்துக்க கொளுத்தி போடுறது முக்கியமாக நம்மளோட சாரதா வேலையாக இருக்குது. ஏன் சாரதா மேடம் இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் என்ன பண்ண முடியும், ஒன்றும் சொல்ல முடியாது. நம்மளோட ஆதங்கத்தை வெளிப்படுத்திட்டு கம்முன்னு இருக்கிறது தான். ஆனால் அதையெல்லாம் மீறி விஜயின்ற ஒரு கேரக்டர் காவேரி கிட்ட எந்த மாதிரியெல்லாம் நடந்திருப்பாங்க, தன்னோட ஹஸ்பண்டு தன்னோட ஒய்ஃபு எப்படி நடந்திருப்பாங்க, அக்ரிமெண்ட்டு இக்ரிமெண்ட்டெல்லாம் தாண்டி அவங்களுக்குள்ள ஒரு லைஃப் இருந்தது. அவங்க அதை வந்து நினச்சி பார்க்கணும் அப்படிங்கிறது வந்து காவேரி கிட்டேருந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வருது. அதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறது தான். கண்டிப்பாக ஒரு வருஷம் வாழ்ந்ததுக்கான, அதாவது ஒரு வருஷம் வாழ்ந்ததுக்கான அர்த்தத்துக்கு இப்போ இவங்க ஸ்மைல் வந்து நமக்கு வந்து சந்தோஷத்தை கொடுத்துருக்கு அப்படிங்கிறதான். அவங்க வந்து அந்த இடத்துல வந்து காவேரி வந்து விஜய் வெறுத்துட்டு பேசுனது எல்லாமே வந்துட்டு அவங்க அம்மாவுக்கு சத்தியம் பண்ணது எல்லாமே வந்து நமக்கு கஷ்டமாக இருந்தது. ஏன் காவேரி இப்படி பண்ணீங்க அப்படின்னு. அடுத்து இந்த மாதிரிலாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியாத, அதனால நம்ம உணர்ச்சி வசப்பட்டு நம்ம வந்து அந்த மாதிரி பேசினோம். ஆனால் வந்து இன்றைக்கி பார்க்கும்போது சந்தோஷப்படுறோம் இல்லையா, அதனால வந்து கதைப்படி தான் போகிறாங்க. இருந்தாலுமே நமக்கு வந்து இவங்க ரெண்டு பேர் பிரிஞ்சால் அது மனசு வலிக்குதுங்க. இனிமேல் பிரியாதீங்க, ரெண்டு பேருமே இந்த மாதிரி டாம் அண்ட் ஜெரியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க அப்படிங்கிறது தான். என்ன மக்களே சொல்கிறீங்க? பாருங்களேன் எப்படி இருக்காங்கன்ட்டு. சூப்பர்.